சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். இதி நிஜரதி துஷ்டோ ஜனேஷு அதனஸ்வரே பிரகிருதி புருஷ போகே ரதேஷு கிருணி முனிஹி ஹரிபத குண சேவாம் ஸ்திராதி சுகாப்தயே வததி யதிபபாவே ஸ்பிருஷன் யதுபூதரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 4ஆம் பத்து முதல் திருவாய்மொழி பதிகம் திருநாராயணபுரம் செல்வப்பிள்ளைக்கு என்று ராமானுஜர் சமர்ப்பித்த பதிகம் ஒரு நாயகமாய் பதிகத்தின் 11வது பாசுரம் பலஸ்ருதி நிறைவு பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த பதிகத்தில் இதுவரை வந்த 10 பாசுரங்கள் மூலமாக உலகியல் செல்வத்தை நாடாதீர்கள், ஸ்வர்கலோக செல்வத்தையும் நாடாதீர்கள், ஆத்மானுபவம்ங்கிற கைவல்யத்தையும் நாடாதீர்கள். பகவான் அனுபவிக்கிறோமே அதுதான் நமக்கு நிலையான செல்வம், நமக்கு ஏற்ற செல்வம், குறைவில்லாத செல்வம், எல்லையில்லாத செல்வம், எல்லாமே பகவான் தான்னு செல்வ பிள்ளையையே செல்வம்னு ராமானுஜர் மடியில இருக்கும் பெருமாளையே நமக்கு காட்டி கொடுத்து விட்டார் நம்மாழ்வார். நாமும் நன்றாக புரிந்து கொண்டோம், செல்வ பிள்ளை திருவடிகளையே பற்றினோம். நமக்கெல்லாம் என்ன பலன்? 11வது பாசுரத்துல பாத்துருவோமா? எப்போதும் போல இந்த பலஸ்ருதி பாசுரத்துல முதல் அடியில் இதன் பாட்டுடை தலைவனான பெருமாளை பத்தி சொல்லுவார். ரெண்டாவது அடியில பாடியவரான நம்மாழ்வாரை பத்தி சொல்லுவார். மூணாவது அடியில இந்த பாசுரங்களின் சிறப்பை பத்தி சொல்லுவார். நாலாவது அடியில இதை அனுபவித்த நமக்கான பலனை பத்தி சொல்லுவார். முதல் அடி பெருமாள், ரெண்டாவது அடி ஆழ்வார், மூணாவது அடி பாசுரங்கள், நாலாவது அடி பலன். பாத்துருவோமா? 11வது பாசுரம். அஹ்தே உய்ய புகும் ஆறு என்று கண்ணன் கழல்கள் மேல் கொய்பூம் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல் செய்கோலத்து ஆயிரம் சீர்தொடை பாடல் இவை பத்தும் அகாமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உய்யற்பாலரே. அஃதே உய்ய புகுமாறு என்று கண்ணன் கழல்கள் மேல் கொய்பூம் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல் செய்கோலத்து ஆயிரம் சீர்தொடை பாடல் இவை பத்தும் அக்காமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உய்யற்பாலரே. இப்போ முதல் அடி இந்த பாட்டுடை தலைவன் ராமானுஜருடைய செல்வ பிள்ளை திருநாராயண பெருமாளை பத்தி சொல்கிறார் நம்மாழ்வார். அகுதே உய்ய புகும் ஆறு என்று கண்ணன் கழல்கள் மேல். அகுதேன்னா அது மட்டுமேன்னு அர்த்தம். அது மட்டும்தான். எது? பகவானுடைய திருவடி. அந்த திருநாரணன் தாள்னு முதல் பாட்டிலேயே குறிப்பிட்டாரே, திருங்கிற லக்ஷ்மியிலே, அதாவது லக்ஷ்மியின் வடிவமான பிபி நாச்சியாரோடு கூடிய திருவடி திருநாரணன் தாள், பிராட்டியோடு கூடிய திருவடி இருக்கே, அகுதே அந்த திருவடி மட்டும்தான் உய்ய புகும். உய்ய புகும்னா நாம் உய்வடைவதற்கு, மோட்சம் அடைவதற்கு ஆறுனா வழின்னு அர்த்தம். அகுதே உய்ய புகும் ஆறு அப்படின்னா பெருமாளுடைய திருவடிகள் மட்டும்தான் நாம் மோட்சம் அடைவதற்கான வழி என்று சொல்லி இந்த பாசுரங்களை பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். எதை குறித்து பாடினார்னா, கண்ணன் கழல்கள் மேல், திருநாராயணபுரத்திலே கண்ணனின் வடிவமாகவே செல்வப்பிள்ளை திருநாராயண பெருமாள் எழுந்தருளி இருக்காரே, அந்த கண்ணனாகிய செல்வப்பிள்ளையோடைய கழல்கள் மேல், கழல்னா திருவடின்னு அர்த்தம், கழல்கள் மேல்னா திருவடியை குறித்து. அப்ப இப்படி வச்சுக்கோங்க, கண்ணன் கழல்கள் மேல், கண்ணனாகிய திருநாராயணபுரத்து பெருமாளுடைய திருவடிகளுக்கு மேலே அகுதே உய்ய புகுமார் என்று, அந்த திருவடிகள் தான் நாம் உய்வடைவதற்கான வழி என்று பாடிக் கொடுத்தார் நம்மாழ்வார். ஏன்னா இலக்கு பெருமாள் திருவடிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டார். நீ அடைய வேண்டிய லட்சியம் என்ன பாருனா அது பெருமாள் திருவடி தான். அதுக்கு வழி என்னன்னு கேட்டோம், வழியும் பெருமாள் திருவடி என்பதை நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார் நம்மாழ்வார். அதனால அடைய வேண்டிய இலக்கும் பெருமாள் திருவடி, அடைய வேண்டிய அதை அடைவிக்கக்கூடிய வழியும் பெருமாள் திருவடி. இதைத்தான் இந்த பதிகம் நமக்கு சொல்கிறதுன்னு முதல் அடியில பெருமாளை சொல்லியாச்சு. அகுதே உய்ய புகுமாறு என்று கண்ணன் கழல்கள் மேல், அவன் திருவடிதான் நாம் அடைய வேண்டிய லட்சியம், அந்த திருவடிதான் அதை அடைவிக்கும் வழி என்று இதுல பாடி கொடுத்திருக்கிறார் நம்மாழ்வார். இப்ப ரெண்டாவது அடி. சரி, இந்த பாட்டு பாடின நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, கொய்பூம் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல். கொய் பூம் பொழில் சூழ் குருகூர், திருக்குருகூர் கஷேத்திரம், ஆழ்வார் திருநகரியை சேர்ந்தவர் நம்மாழ்வார். அந்த ஆழ்வார் திருநகரி எப்படி இருக்கான்? பொழில் சூழ் குருகூர், பொழில்னா சோலைன்னு அர்த்தம். பொழில் சூழ் குருகூர்னா சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. அந்த சோலை எப்படி இருக்கான்? கொய் பூம் பொழில் சூழ் குருகூர். கொய் பூம் பொழில், பூன்னா பூம் பொழில்னா பூக்கள் பூத்த சோலைன்னு அர்த்தம். கொய்னா கொய்வது, அதாவது பூவை பிச்சு எடுக்கிறதுன்னு அர்த்தம். பூக்களை கொய்ய வேண்டும்னு எல்லோருக்கும் ஆசை வருமா? எல்லோரும் விரும்பி கொய்து பறித்து தங்கள் கூந்தலிலே சூடக்கூடிய, அல்லது பக்தர்கள்னா பெருமாளுக்கு மாலை தொடுத்து சமர்ப்பிக்கக்கூடிய அழகான பூக்கள் பூத்திருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த திருக்குருகூர். நல்லா இருக்குப்பா. கொய் பூம் பொழில் சூழ் குருகூர், எல்லோரும் கொய்து பறிக்க விரும்பும் பூக்கள் நிறைந்த சோலை சூழ்ந்த திருக்குருகூர்னு இந்த இயற்கை வர்ணனையெல்லாம் எதுக்கு ஆழ்வார் பாடுறாருன்னா உள்ள விஷயம் இருக்கு. ஆழ்வார் திருநகரியில பூத்த பூவை எப்படி எல்லோரும் பறித்து தங்கள் கூந்தலிலோ அல்லது பகவானுக்கோ சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்படுவாளோ, நம்மாழ்வார் பூ பூத்தது போல 1000 திருவாய்மொழி பாசுரம் பாடணும்னு பாடியிருக்கார். ஒவ்வொரு திவ்ய தேசத்து பெருமாளும் இந்த பூவை நான் பறிக்க மாட்டேனா, இந்த பூவை நான் பறிக்க மாட்டேனான்னு போட்டி போட்டுன்னு வந்து பூ பறிக்கிறாளாம். அப்ப இங்க சோலைங்கிறது எதுன்னா நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி என்னும் பிரபந்தம் தான் சோலை. அதில் உள்ள ஒவ்வொரு பாசுரமும் ஒரு பூ போல இருக்கு. பூக்கள் நிறைந்த சோலை, பாசுரங்கள் நிறைந்த திருவாய்மொழி. இப்போ ஒரு சோலையில நிறைய பூ இருக்குன்னா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? போட்டி போட்டுட்டு போய் கொய்வார்கள். அதுபோல எல்லா திவ்ய தேசத்து பெருமாளும் திருவாய்மொழிங்கிற சோலையில மூழ்கி இந்த பாசுரம் எனக்கு கிடைக்காதா, இந்த பாசுரம் எனக்கு கிடைக்காதான்னு போட்டி போடும் அளவுக்கு ஆழ்வார் பாடியிருக்கார். அதனாலதான் மற்ற ஆழ்வார்கள்லாம் அவ ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் பாட்டு பாடுவா. நம்மாழ்வாரை பொறுத்தவரை அந்தந்த திவ்யதேசத்து பெருமாள் நம்மாழ்வாரை தேடி வந்து எனக்காக பாட்டு பாடுன்னு கேட்டு வாங்கிட்டு போவா. கேட்டு வாங்கினா உனக்கு பாட்டு, இல்லைன்னா நெக்ஸ்ட் பெருமாள், அந்த மாதிரி போகக்கூடியவர் எங்க நம்மாழ்வார். அதனால கொய்ப்பூம் பொழில் சூழ் குருகூர், அந்த பூக்களை கொய்ய வேண்டும்னு எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூரில் அவதரித்த ஆழ்வார் அவர் யாருன்னா ஷடகோபன். அவதரிக்கும் போதே உலகியலில் ஆழ்த்தக்கூடிய ஷடவாயுவை வென்று ஞானத்தோடு தோன்றியவர். பகவானுடைய அருளாலே ஞானமும் பக்தியும் பெற்றவர் அந்த சடகோபன் குற்றேவல். சடகோபனுடைய பாசுரம்னு சொல்லல, சடகோபன் கவிதைன்னு சொல்லல, கொய்ப்பூம் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல்னார். குற்றேவல்னா தொண்டு, கைங்கரியம்னு அர்த்தம். அதாவது தமிழ்ல குரு பிளஸ் ஏவல் குற்றேவல். ஏவல்னா தலைவன் ஏவுகிறான், தலைவன் ஏவினதை நாம செஞ்சோம்னா ஏவல் பணி செய்தேன்னு அர்த்தம். அது போல குற்றேவல்னா தலைவன் ஒரு சின்ன வேலை ஒரு செய் அப்படின்னு ஒரு கைங்கரியம் நியமிக்கிறான். அவன் நியமித்தவாறே நாம என்ன பண்றோமோ அதுக்கு குற்றேவல்னு பேரு. திருப்பாவேல ஆண்டாலும் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதுன்னு சொல்றா இல்லையா, சின்ன சின்ன கைங்கரியம், அது அவன் ஏவி செய்வது குற்றேவல். அதை எப்ப இங்க சொல்றாருன்னா, நம்மாழ்வார் வாயால பாசுரம் வாங்கணும்னு பெருமாளுக்கு அவ்வளவு ஆசையா, அதனால பெருமாள் வந்து எனக்காக பாசுரம் பாடுங்கள் என்று நம்மாழ்வாரை கேட்டுக்கொள்ள, அந்த கேட்ட பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக சடகோபன் குற்றேவல் இவர் இந்த பாசுரங்களை பாடியிருக்கார். அப்ப பாட்டு பாடினதுனால ஆழ்வாருக்கு பிரயோஜனம் இல்ல, பெருமாளுக்கு பிரயோஜனம். ஆகா, ஆழ்வார் வாயால 10 பாட்டு கிடைச்சுடுத்தே. அதுவும் இது நேரா திருநாராயணபுரத்துக்குன்னு நம்மாழ்வார் பாடலைனாலும் பின்னாடி ராமானுஜரை வச்சுட்டு இந்த 10 பாட்டு எனக்குத்தான் வாங்கிண்டு இப்போ அந்த செல்வ பிள்ளை எனக்கு 10 பாட்டு கிடைச்சிடுத்துன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கார். அப்ப பெருமாள் மகிழக்கூடிய ஒரு கைங்கரியமாக இது ஆழ்வார் பாடியிருக்கார். அப்ப பாட்டு பாடினதுனால யாருக்கு சந்தோஷம்னா பெருமாளுக்கு தான் முதல் சந்தோஷம். அதை பார்த்து ஆழ்வார் சந்தோஷப்படுறார். அதனால கொய்ப்பூம் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல், அப்படிப்பட்ட கொய்யக்கூடிய பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூரில் அவதரித்த நம்மாழ்வார் அவர் கைங்கரியமாக பெருமாள் ஏவினதாலே இந்த பாசுரங்களை பாடியிருக்கிறார். இப்போ மூணாவது அடி, இந்த பாசுரங்கள் எப்படிப்பட்டவைனா செய் கோலத்து 1000 சீர்தொடை பாடல் இவை 10. 1000 மொத்தம் 1000 பாசுரம் திருவாய்மொழி பாடியிருக்கார். அந்த 1000த்துல இது 10. இவை எப்படிப்பட்டவைனா செய் கோலத்து, செய் கோலத்துங்கிறத கோலம் செய்ன்னு புரிஞ்சுக்கணும். இந்த தமிழ் பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியன் வருது இல்லையா. கோலம்னா அலங்காரம், கோலம் செய்னா அலங்கரிக்கப்பட்டன்னு அர்த்தம். அப்ப செய் கோலத்துங்கிறத கோலம் செய் அலங்கரிக்கப்பட்ட 1000 பாசுரங்களிலே சீர்தொடை பாடல் இவை பத்தும். இந்த 10 பாடல்களும் சீர்தொடை. என்ன சீர்தொடைனா என்னன்னா, சீர்னா பகவானுடைய மங்கள குணங்கள்னு அர்த்தம், தொடைனா தொடுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அதாவது பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா பூக்களைத்தான் மாலையாக தொடுப்பார்கள். நம்மாழ்வார் என்ன பண்ணிட்டாராம், பெருமாளுடைய வெவ்வேறு குணங்களையே பூக்களாக எடுத்து அதையெல்லாம் அப்படியே தொடை தொடுத்து ஒரு மாலையாக ஆக்கிட்டாராம். சரிப்பா, மாலை தொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க, பூவும் நாரும் மட்டும் இருந்தா போதாது, பூவை தொடுத்து கொண்டே வரும்போது தண்ணீரை தொட்டு தொட்டு தான் தொடுக்கணும். இப்போ பெருமாளுடைய குணம்ங்கிற புஷ்பம் கிடைச்சுடுத்து, ஆழ்வாருக்கு ஞானம்ங்கிற நாறு இருக்கு. ஞானம்ங்கிற தன்னுடைய நாரிலே பகவத் குணம்ங்கிற புஷ்பத்தை தொடுத்துட்டே வரும்போது தண்ணீர் தொட்டு தொடுக்கணுமே. தண்ணீருக்கு எங்க போனார்னா பக்தியில் உருகி கண்ணீர் சிந்தினார். அந்த கண்ணீரையே தண்ணீராக கொண்டு, ஞானத்தையே நாராக கொண்டு, பகவத் குணத்தையே பூவாக கொண்டு, சீர்தொடை குணங்களை கொண்டு தொடுக்கப்பட்ட பாடல் இவை பத்தும். இந்த 10 பாசுரங்கள் பாடியிருக்கார். அப்போ ஆயிரத்துல செய்கோலம் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காராம். அது என்ன அலங்காரம்னா, இது அழகிய மணவாள பெருமாள் நாயனார்ங்கிற ஆச்சாரியன் ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற நூல்ல விளக்கியிருக்கார். இந்த திருவாய்மொழி வியாக்கியானத்துல இந்த விளக்கம் இல்லை. திருவாய்மொழிக்கு எது அலங்காரம்னா, பொதுவா வேதத்துக்கு ஒரு அலங்காரம் சொல்வார்கள். அதாவது ஒரு அக்ஷரம் எழுத்திலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஸ்வரத்திலேருந்து ஆரம்பிச்சு அந்த மொத்த பஞ்சாதி என்று அந்த கணக்கிட்டு இதெல்லாம் வேதத்துக்கு அலங்காரம். உதாத்தாதி பதக்கிரம ஜடாவாக்கிய பஞ்சாதி பாத விருத்த பிரஷ்ன காண்ட அஷ்டக அத்தியாய அம்ச பர்வாதி அலங்காரம் என்று வேதத்துக்கு சொல்வார்கள். அது போல திருவாய்மொழிக்கு எது அலங்காரம்னா, எழுத்து, அசை, சீர், பந்தம், அடி, தொடை, நிறை, நிறையோசை, தளை, இனம், யாப்பு, பா, துறை, பன்னிசை, தாளம், இது ஒன்னொன்னும் இந்த திருவாய்மொழி பாசுரத்துக்கு அலங்காரம். ஒரு எழுத்துலேருந்து ஆரம்பிச்சு ரெண்டு எழுத்துகள் ஒன்றாகி வரக்கூடிய சீர்லேருந்து ஆரம்பிச்சு இவை ஒன்றொன்றுமே அந்த மொத்த தொடர் வரை அந்த திருவாய்மொழிக்கு அலங்காரமா இருக்கு. அதனால செய்கோலத்து ஆயிரம் சீர்தொடை பாடல் இவை பத்தும். பகவானுடைய குணங்களாகிய சீரை கொண்டு தொடுக்கப்பட்ட இந்த 10 பாசுரங்கள். இவற்றை நாலாவது அடி நமக்கு தான். இவற்றை கற்கும் நமக்கு என்ன பலன்னா, அகாமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உயர்ப்பாளரே. கற்பவர்னா இந்த 10 பாசுரங்களை படிப்பவர், தெரிந்து கொள்பவர். அது என்ன அகாமல் கற்பவர்னா என்ன அர்த்தம்னா, குற்றமில்லாமல் குறைவில்லாமல் கற்பவர்னு அர்த்தம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா பாட்டும் ஒரே மாதிரி இருக்கே. கிட்டத்தட்ட முதல் ஒரு 8 பாட்டுல உலகியல் செல்வம் வேண்டாம் தானே சொன்னார்னு நாம நினைச்சிருவோமா? அப்படி இல்லை. ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு பிரத்யேகமான அம்சத்தை எடுத்து ஆழ்வார் டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். அதனால திருப்பாவை எப்படி சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமேன்னு சொல்றோமோ, அக்காமல் குறைவில்லாமல் இந்த 10 பாசுரங்களை முழுசா மனசுல வச்சுக்கணுமா. முழுசா மனசுல வச்சுட்டு திருநாராயணபுரத்து செல்வப்பிள்ளை இருக்காரே, அந்த பெருமாள் திருவடிகள் தான் கதி, அந்த திருவடி தான் இலக்கு அப்படின்னு நாம பெருமாளை பற்றினோம்னா, அக்காமல் கற்பவர் குறைவில்லாமல் கற்றுவிட்டால் ஆழ்துயர் போய், நம்முடைய ஆழ்ந்த துயரம் எல்லாம் போய் நம்மை விட்டு நீங்கிடுமா. இங்க பாருங்க, நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஆழ்துயர்னா என்ன?
ஆழமான துயரம் அதானே. நம்பிள்ளை மட்டும் அதுக்கு அப்படி வியாக்கியானம் பண்ணல. ஆழ்துயருங்கிறதுக்கு நம்பிள்ளை அர்த்தம் சொல்றார். உலகியல் செல்வம், ஸ்வர்க்கம், ஆத்மானுபவமாகிய கைவல்யம், இதெல்லாம் தான் ஆழ்துயர். ஏன்னா இதெல்லாம் தான் நம்மள துயரத்துல ஆழ்த்திடுறதான். சம்சாரம், உலகியல் வாழ்க்கை அல்லது ஆத்மானுபவம் எத்தோ ஒண்ணுல ஆழ்துயர். துயரத்துல எது ஆழ்த்துறதோ அதுக்கு ஆழ்துயர்னு பேரு. அதனால இந்த பதிகத்துல 10 பாசுரங்கள்ல சொன்னாரே அது எல்லாமே ஆழ்துயர், அதுல எல்லாம் போயிடாதீங்கன்னு தானே ஆழ்வார் சொன்னார். அதனால ஆழ்துயர் போய் இந்த 10 பாட்டை சொன்னாலே போதும், ஆத்மானுபவத்துல அதுக்கப்புறம் ஆசை வராது, செல்வத்துல ஆசை வராது, சொர்க்கத்துல ஆசை வராது, பகவானை அடையணுங்கிறதுல மட்டும்தான் விருப்பம் வரும். அப்ப ஆழ்துயரெல்லாம் போயிடுமா. அதனால நமக்கு இனிமே கைவல்யம்ங்கிறது வராது, ஸ்வர்க்கம்ங்கிறது கிடைக்காது, உலகியல்ல பெரிய செல்வத்துல மயங்கக்கூடிய வாழ்க்கை, அப்கோர்ஸ் உலகத்துக்கு தேவையான செல்வம் கிடைக்கும், மயக்கக்கூடிய செல்வம்ங்கிறது வராது. அப்ப எதுதான் கிடைக்கும்னா பகவானுடைய திருவடி தான் நிச்சயமா கிடைக்கும். அதனால ஆழ்துயர் போய் இந்த ஆழ்துயரம் எல்லாம் நீங்க பெற்று உயர்ப்பாளரே. உயர்ப்பாளரேனா உய்வடைந்து விடுவார்கள். உய்வடைவதுன்னா என்ன? திருநாரணன் தாழ் காலம் பெற சிந்தி தூய்மினோன்னு செல்வப்பிள்ளையுடைய அந்த பிராட்டியோடு கூடிய திருவடிகளை அடைந்து பிராட்டிக்கும் பெருமாளுக்கும் வைகுண்டத்திலே தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள் உயர்ப்பாளரே. அதனால குறைவில்லாமல் இதை கற்றால் ஐஸ்வர்யம் கைவல்யம் எல்லாம் நீங்கி பகவத் பிராப்தி மோட்சம் என்பது சொல்ற அத்தனை பேருக்கும் கிடைக்கும்னு. அப்ப முதல் அடியின் வாயிலாக அகதே உய்ய புகுமார் என்று கண்ணன் கழல்கள் மேல்னு செல்வப்பிள்ளையின் திருவடிகள் தான் நாம் அடைய வேண்டிய லட்சியம், அதை அடைவிக்கும் வழியும் அந்த திருவடிகள் தான் காட்டி கொடுத்தார். ரெண்டாவது அடி கொய்ப்பூம்பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல். எல்லோரும் கொய்ய விரும்பக்கூடிய பூக்கள் பூத்த சோலைகள் நிற சூழப்பட்ட திருக்குருகூர், அங்கே அவதரித்த நம்மாழ்வார் பெருமாளுக்கு கைங்கரியமா அவன் ஏவ இந்த பாசுரங்களை பாடியிருக்கார். இந்த பாசுரம் எப்படின்னா, செய்கோலத்து ஆயிரம் சீர்தொடை பாடல் இவை பத்தும், நன்கு அலங்கரிக்கப்பட்ட கோலம் செய் ஆயிரம் பாட்டுல பகவானுடைய குணங்களை கொண்டே தொடுக்கப்பட்ட இந்த 10 பாசுரங்கள். நாலாவது அடி அகாமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உயர்ப்பாளரே. இதை சரியாக குறைவில்லாமல் யார் கற்கிறார்களோ அவர்களுக்கு ஐஸ்வர்யம் கைவல்யம்ங்கிற துக்கம் எல்லாம் நீங்கி பகவத் பிராப்தி வைகுண்ட மோட்சம் என்ற பேரானந்தம் கிடைத்து விடும்னு சொல்லி பாசுரத்தை பதிகத்தை நிறைவு செய்கிறார் நம்மாழ்வார். இப்ப இந்த பாசுரத்துக்கான சம்ஸ்கிருத வடிவம் கிருஷ்ணஸ்யாங்கிரியோ சுபதம் இதமு ஜீவனார்த்தம் ததேவேதி உத்யத் புஷ்போ பவன குருகா ஸ்ரீ ஷடாரி யுக்திதாஸ்யே சத்சந்தர்ப்பம் தசகம் இதமா கல்பபூர்ணே சஹஸ்ரேது அபியஸ்யாஸ்தஸ்கலன மதிஷுக் தாரணோஜீவனோத்காகா என்பது இதற்கான சம்ஸ்கிருத வடிவம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் proclaiming that it is the only way to liberation, Shatakopa, who incarnated in Kurugur, which is full of flowering gardens, sang these decorated 10 verses among the thousand, which are combined together with the auspicious attributes of the Lord.
Those who chant these 10 verses without fail will get rid of all miseries and attain the greatest liberation என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதுக்கப்புறம் யாரு? ராமானுஜருக்கு பிடிச்ச பெருமாளை அனுபவிச்சுட்டோம். அடுத்து நம்மாழ்வார் அவரோட சொந்த ஊர் பெருமாளை பாட போறார். மத்த ஊர் பெருமாளுக்கே இவ்வளவு கிரேட்டா பாசுரம் பாடுறார்னா தன் ஊர் பெருமாளை விட்டு கொடுப்பாரா? நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரியில் கோவில் கொண்டிருக்கும் பொலிந்து நின்ற பிரான பாட போறார், பொலியும்படி பாட போறார். அடுத்த பகுதி முதல் அனுபவிக்க தயாராகுங்கள். மானசீகமாக ஆழ்வார் திருநகரிக்கே நாம போயிட்டு வந்துருவோம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அஃதே உய்ய புகுமாறென்று கண்ணன் கழல்கள் மேல் கொய்பூம்பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல். அஃதே உய்ய புகுமாறென்று கண்ணன் கடல்கள் மேல் கொய் பூம்பொழில் சூழ் குருகூர் சடகோபன் குற்றேவல். செய்கோலத்தாயிரம் சீர்துடை பாடலிவை பத்தும் அஃகாமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உயர்பாலரே. செய்கோலத்தாயிரம் சீர்துடை பாடலிவை பத்தும் அஃகாமல் கற்பவர் ஆழ்துயர் போய் உயர்பாலரே.